வணக்கம் அனைவருக்கும். இது ஒரு புதிய தகவல். இன்றைய தினம் அதாவது பார்த்தீங்கன்னா இருபது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வந்து இலங்கை உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தினால் ஐஆர்டின்னு சொல்லுவோம். இந்த உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்க அல்லது வழங்கப்பட்டிருக்கின்ற மிக முக்கியமான ஒரு நோட்டீஸ் என்னென்னு சொன்னால், டாக்ஸ் பேயர்ஸ் இவர்கள் எல்லாருக்குமே வந்து புதிச புதிய அறிவித்தல்கள் வந்து வழங்கப்பட்டிருக்குது. அந்த அறிவித்தலின் அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உருவாக்கப்பட்ட, அதாவது அனௌன்ஸ் பண்ணப்பட்டது. இது வரைக்கும் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லப்பட்டது அல்லது பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட ஒரு மாற்றம் வரும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் இலங்கை உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் மூலம் இருபத்தி ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பிரிண்ட் பண்ணப்பட்ட இருபது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் அன்றைய தினத்திலிருந்து சர்டிஃபை பண்ணப்பட்ட உறுதிப்படுத்தப்பட்ட வரி தொடர்பான மாற்றங்களை தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வருமான வரியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரிந்த விடயம், தனிநபருடைய வருமான வரியை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மாத வருமானம் அல்லது ஆண்டு வருமானம் பதினெட்டு லட்சம் ரூபாயாக இருக்கின்ற போது நீங்கள் வருமான வரி செலுத்த வேண்டிய எந்த ஒரு தேவைப்பாடும் இல்லை என்று சொல்லியும், உங்களுடைய மாத வருமானம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் அல்லது ஆண்டு வருமானம் ஒரு பதினெட்டு லட்சம் ரூபாயாக அமைகின்ற போது அல்லது அதற்கு மேலதிகம் அமைகின்ற போது நீங்கள் வருமான வரி செலுத்த வேண்டும் என்று சொல்லியும், இந்த வருமான வரியுடைய மாற்றம் அல்லது மறுசீரமைப்பானது ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து அறிமுகப்படுத்தப்படும் என்று சொல்லியும் நோட்டீஸ் ஒஃபீசியலாக அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்குது. நீங்கள் அந்த நோட்டீஸ் அந்த திரையில பார்க்கலாம். அதே சந்தர்ப்பத்தில் அதுக்கான டாக்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய வருமானம் பதினெட்டு லட்சம் ரூபாய் ஆண்டு வருமானமாக இருக்கின்ற போது நீங்கள் வருமான வரி செலுத்த தேவையில்லை. அதற்கு மேலதிகமாக உழைக்கின்ற முதல் பத்து லட்சம் ரூபாய்க்கும் ஆறு வீத வருமான வரியும், அதை தொடர்ந்து வருகின்ற ஐந்து லட்சம் ரூபாய்க்கு ஐந்து லட்சம் ரூபாய்க்கு வந்து பதினெட்டு வீத வருமான வரி, அடுத்த ஐந்து லட்சம் ரூபாய்க்கு இருபத்தி நான்கு வீத வருமான வரி, அடுத்த ஐந்து லட்சம் ரூபாய்க்கு முப்பது வீத வருமான வரியும், மிகுதியாக மேலதிகமாக அதற்கு மேலதிகமாக உழைக்கின்ற வருமானங்கள், அதாவது உங்களுடைய மொத்த ஆண்டு வருமானத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினெட்டு லட்சம் ரூபாய் விலக்களிப்பு, அதற்கு அதிகம் அடுத்ததாக வருகின்ற இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலதிகமாக உழைக்கின்ற வருமானத்துக்கு வந்து முப்பத்தி ஆறு வீத வருமான வரி அறவிடப்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இதற்கு மேலதிகமாக மிக முக்கியமாக சொல்லப்பட்டிருக்க இன்னும் ஒரு புதிய வரி அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே இருந்த வரும் வரி விலக்களிப்பு வருமானமானது தற்பொழுது வரி விதி வருமானமாக, அதாவது வரி அறவிடுகின்ற வருமானமாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. அதன் அடிப்படையில் நீங்கள் வெளிநாடுகளிலிருந்து உங்களுக்கான ப்ராஃபிட் கெயின் பண்ண கெயின் அண்ட் ப்ராஃபிட்னு சொல்லுவோம். அதாவது நீங்கள் வருமானங்கள் லாபங்கள் உழைக்கின்ற போது அதற்கு நீங்கள் பதினைந்து வீத வருமான வரி செலுத்தப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இலங்கையில் இருக்கின்ற ஒரு நபர் இது இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த காலங்களில் மிகவும் பேசு பொருளாக எல்லாரும் அது பெரிய ஒரு விடயமாக சொல்லுவது. இது உண்மையான விளக்கம் என்னன்னு சொன்னால், இலங்கையில் இருக்கின்ற ஒரு நபர் இலங்கையில் இருந்து கொண்டு தன்னுடைய சேவையின் மூலம் அல்லது தன்னுடைய திறமை மூலம் வெளிநாடுகளில் சேவைகளை வழங்கி அல்லது வெளிநாட்டின் மூலம் இருந்து பணத்தினை வருமான அடிப்படையில் இலங்கைக்குள் வெளிநாட்டு கரன்சி அடிப்படையில் கொண்டு வருகின்ற போது, அதாவது நீங்கள் இலங்கையில் இருக்கிறீர்கள், நீங்கள் ஒரு வீடியோ ஒன்று செய்கிறீங்க, நீங்கள் ஒரு ஐடி சர்வீஸ் செய்கிறீர்கள், அது வந்து யூகேல இருக்கிறார்களுக்கு யூஎஸ்ஏல இருக்கிறார்களுக்கு கொடுக்குறீங்க சர்வீஸை, அதன் அடிப்படையில் நீங்கள் எடுத்துக்கொள்கின்ற டொலர்ஸ் வருமானங்கள், கனடியன் திராம் கனடியன் டொலர்ஸ் வருமானங்கள், இவைகளுக்கு வந்து வருமான வரி அறவிடப்படும். அதனுடைய வீதம் எவ்வளவுன்னு சொன்னால் பதினைந்து வீதம் என்று சொல்லியும் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு புதிய வருமான வரி ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. இது கம்ப்ளிங்ஸ் பெட்டிங் சர்வீஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் சூதாட்டங்கள் மற்றும் மதுபானங்கள் தொடர்பான வருமான வரியாக நாற்பத்தி ஐந்து வீதம் வருமான வரி வருமானத்தில் அறவிடப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அதற்கு தொடர்ந்து வருகிற வருமான வரியாக withholding tax, advance income tax என்று சொல்லுவோம், அதாவது டபிள்யூஹெச்டி அல்லது பார்த்தீங்கன்னா ஏஐடி என்று சொல்லுவோம், withholding tax or advance income tax என்று சொல்லி இவைக்கு வந்து, அதாவது இவை மிக முக்கியமாக வரி எங்களுடைய வட்டி வருமானம், அதே மாதிரி வந்து டிஸ்கவுண்ட் பெய்டில் வந்து நீங்கள் பத்து வீத வருமான வரி செலுத்த வேண்டியும் இருக்கும்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்குது. இது செலுத்தப்படுகின்ற போது அட்வான்ஸ் இன்கம் டேக்ஸ் நாங்கள் ஃபீல் பண்ணும்போது அது அதில் வந்து பத்து வீத வருமான வரியை உள்ளடக்க வேண்டும். ஸோ வித் ஹோல்டிங் டேக்ஸ் எதுக்கு மிக முக்கியமாக அறவிடப்படும்னா, உங்களோட வங்கியிலிருந்து இது வங்கியில் இருக்கின்ற வைப்புக்கள் மூலம் நீங்கள் உழைக்கின்ற வட்டி வருமானத்திற்கு பத்து வீத வரி. அதாவது உங்களோட பத்து லட்சம் ரூபா வங்கியில் வட்டி வைப்பு இருக்குது, அதுக்கு நீங்கள் மூன்று லட்சம் ரூபா வருமானம் உழைக்கிறீர்கள், அந்த மூன்று லட்சம் ரூபாய்க்கு பத்து வீத வரி செலுத்த வேண்டியதை கட்டம் இருக்கும். இது வித் ஹோல்டிங் டேக்ஸ்னு சொல்லுவோம். இதுக்கு மேலதிகமாக பார்த்தீங்கன்னு சொல் சொன்னால் மேலும் பல்வேறுபட்ட சலுகைகள் சொல்லப்பட்டிருக்குது. அதன் அடிப்படையில் ஏற்கனவே நாங்கள் சொன்ன இன்னொரு விடயம் தான் அந்த எக்ஸ்போர்ட் சர்வீசஸ், என்ன service export and foreign source income என்று சொல்லுவோம். அதாவது எங்களோட சேவைகளை வெளிநாடுகளுக்கு நாங்கள் வழங்கி உழைக்கின்ற வருமானம் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிற வழிவகைகள் மூலம் நாங்கள் உழைக்கின்ற வருமானங்கள், டாலர்ஸில் இருக்கலாம், வெளிநாட்டு நாணயங்கள் மூலம் உழைக்கிற வருமானத்துக்கு நீங்கள் ஏற்கனவே ஒன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் வருமான வரி செலுத்த தேவையில்லை. ஆனால் ஒன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதியில் இருந்து நீங்கள் பதினைந்து வீத வருமான வரி செலுத்தப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மொத்த ஆண்டு வருமானம் ஒரு லட்ச பதினெட்டு லட்சத்தி எண்பதாயிரமாக இருக்கின்ற போது நீங்கள் வருமான வரி செலுத்த தேவையில்லை என்று சொல்லியும், அதற்கு மேலதிகமானதுக்கு வருமான வரி செலுத்தப்பட வேண்டும் என்று சொல்லியும் இங்கே சொல்லப்பட்டிருக்குது. ஆகவே இதுதான் மிக முக்கியமான வருமான வரி தொடர்பான அறிவிப்புகள். இலங்கை உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தினால் ஐஆர்டி என்று சொல்லப்படும் இவர் இவர்கள் மூலம் உத்தியோகபூர்வமான அறிவித்தல் இருபது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒபிஷியல் பண்ணப்பட்டு இருபத்தி ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிரிண்ட் பண்ணப்பட்ட நோட்டீஸ் மூலம் வழங்கப்பட்டிருக்குது. ஆகவே இது தொடர்பான இவ்வாறான பல்வேறுபட்ட புதிய தகவல்களை தெரிஞ்சு கொள்றதுக்கு Sasi slvlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வீடியோ பாருங்க. மேலும் பல்வேறுபட்ட விடயங்களை தெரிந்து கொள்ள முடியும். நன்றி இணைந்து கொண்டவர்களுக்கு.